சுடுகாட்டு பயணம் இது ஒரு திகில் கதை. கதையை கேட்குறீங்க, ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். நாங்கள் அஞ்சு பேர், மகேஷ், ரிஷி, குணா, பாண்டி, விஸ்வா மற்றும் நான். நாங்கள் அஞ்சு பேரும் மிக நெருங்கிய நண்பர்கள். ஐந்து பேருமே சொந்தக்காரர்கள். மாமா மச்சான் உறவு முறை. எல்லோருமே சென்னை, கோவை என வேறு வேறு நகரங்களில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். பிறந்த ஊருக்கு வர்றதுன்னா அஞ்சு பேருமே பேசி வச்சு ஒன்றா தான் வருவோம். ஒருவன் வர முடியலன்னாலும் காத்திருந்து ஒன்றா ஊருக்கு ஆஜராகும்படி எல்லோருமே பார்த்துக்குவோம். ஆனால் உண்மையில் எங்களை போன்ற கூட்டாளிகள் அமைவது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நாங்கள் அனைவருமே திகில் பிரியர்கள். ஊரில் எங்கெங்கு என்னென்ன மர்மங்கள் நடக்குது அப்படின்னு பேசி தெரிஞ்சுக்கிறதுல எங்களுக்கு கொள்ளை ஆர்வம். திகில் சம்பவங்களை கேட்பது மட்டும்தான் அல்ல, செய்வதும் எங்களுக்கு பெரிய பொழுதுபோக்கு. அப்படி பல திகிலூட்டும் சம்பவங்களை செய்துள்ளோம். அதில் ஒன்றை இப்போது நான் சொல்கிறேன். ஊருக்கு வந்துட்டா காரில் தான் சுற்றிக்கிட்டு இருப்போம். அப்படி ஒரு நாள் சுற்றி திரிஞ்ச போது மகேஷ், இன்று நாம் தனித்தனியாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு சொன்னான். ரிஷி வண்டியை மெதுவாக நிறுத்திட்டு என்ன பண்ணலான்னு ஆர்வமாக வேணவனா. அதுக்கு மகேஷ், காரை சுடுகாட்டுக்கு அரை கிலோமீட்டர் தூரம் தள்ளி நிப்பாட்டிடுவோம். ஒவ்வொருத்தனும் தனித்தனியாக இங்கிருந்து ஸ்லிப்பர் கூட போடாமல் சப்பாத்து போடாமல் நடந்து போய் சுடுகாட்டில் உள்ள அந்த சிதை எரியும் இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்த மூணு முறை சுற்றிட்டு அங்கே பிணத்தின் தலையெறியும் பக்கமாக ஒரு ஓரத்தில் நின்று ஒரு நிமிடம் உக்காந்துட்டு கிளம்பும்போது அந்த சிதையையும் புகைப்படம் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொன்னான். இதை சொன்ன மகேஷுக்கே வேர்த்து போச்சு. முதல்ல போனது நான் தான். கார்லேயே செருப்பை கழட்டி வச்சுட்டேன். கழட்டிய போது எனக்கு தெரியாது, அந்த சிதை அருகில் நெருங்கும் வரை கூட எனக்கு தெரியாது. அது என்னன்னா, அன்னைக்கு சாயங்காலம்தான் ஒரு வயதான பாட்டியை சிதையூட்டியிருக்காங்க. எங்கள் ஐவரில் மகேஷ் தான் கடைசியில் போவதா சொன்னான். அவன் அப்படி சொன்னதுக்கு காரணம் அவனுக்கு மட்டும்தான் தெரியும் அன்று ஒரு சிதை எரிகிறது என்று. அவன் அன்று சாயங்காலமே வேறு வேலையாக போகும்போது இதை கவனிச்சிட்டான். சுடுகாட்டிற்கு காரிலிருந்து போகும் வழியில் வேற எதையுமே மிதிச்சிடக்கூடாதுன்றதுக்காக சிகரெட் லைட்டரை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டோம். ஆனால் லைட்டர் வெளிச்சம்தான் மிகுந்த திகிலை உண்டாக்குனுச்சு. நான் சிதை அருகில் நெருங்க நெருங்க ஒரே கொம்மிருட்டு, கீச் கீச்சுன்னு பூச்சிகளோட சத்தம், தவளைகளின் கிராக் கிராக் சத்தம், மயான அமைதி. மயான அமைதினா இப்படிதான் இருக்குமோ அப்படின்னு நானே எண்ணிக்கொண்டேன். சிதையில் ஒரு சடலம் முழுவதும் எரிஞ்சு தீக்கங்குகளாக இருக்கிறத பார்த்தேன். மனதில் அப்படி ஒரு பயம். சிதையின் அருகில் நெருங்கின அந்த கங்குகள் அனைத்தும் டப் டப்புன்னு சிதைக்குள்ளேயே சிதறிக்கிட்டு இருந்தன. இப்போது என்னுடைய செல்போனை எடுத்து டார்ச் லைட்டை ஆன் செய்தேன். திடீர்னு அந்த வெளிச்சத்தை கண்டவுடன் தடதடவன சத்தம். அந்த ஐந்து நொடி உயிர் என்கிட்ட இல்லைதான். விளக்க திருப்பின. ஒரு கருப்பு நாய் செடிகளை கிழித்து கொண்டு ஓடிய சத்தம். டார்ச்சை ஆஃப் செய்துவிட்டு லைட்டரை பொருத்தினேன். பின்பு வேகமாக மூன்று சுற்று சுற்றி அந்த சிதையை சுற்றினேன். சரியாக அனல் காற்று அந்த சிதையை சுற்றி அவ்வளவு செய்தும் சிதையின் உள்ளே நான் பார்க்கவே இல்லை. ஒரு நிமிடம் தலைப்பகுதி எரியும் பக்கம் உட்கார்ந்தேன். பிறகு எழுந்து செல்போன் கேமராவில் படம் எடுத்தபோதுதான் உள்ளே பார்த்தேன். சாம்பலில் மூழ்கியபடி மண்டையோடு இருந்தது. போகும்போது இருந்த பயத்தை விட திரும்பி வரும்போது இருந்த பயம்தான் அதிகமாக இருந்தது. காருக்குள் சென்று அங்கு சிதை எறிவதை சொல்லவில்லை. நால்வர் போய்விட்டு வந்தனர். இறுதியில் மகேஷ் சற்று தயார்படுத்தி கொண்டு சென்றான். அவனும் சிதை அருகில் நின்று சுத்தி எல்லாவற்றையும் செய்து முடித்தான். கடைசியாக போனை கையில் எடுத்து புகைப்படம் எடுக்கப் போன சமயம் அவன் பின்னே ஒரு உருவம் வந்து நிற்பது போல தோன்றியது. இவன் அதை பெரிதுபடுத்தாமல் இருக்க, ஓய் என்ற சத்தம். நடுங்கிப் போய் திரும்பி பார்த்தால் கருப்பு போர்வை போர்த்தி கையில் பெரிய கட்டையுடன் வெட்டியான். இங்க என்ன பண்ற இந்த நேரத்தில் என்று கேட்கவும் தலை தெறிக்க ஓடி வந்தான் புகைப்படம் எடுக்காமலே. இப்படி பல திகில் சம்பவங்கள் உள்ளன.